இப்படி எப்படி யாரால சொல்ல முடியும்? மனிதனுக்கு வந்து எது ரொம்ப விரைவான வாகனம் என்று கருதி கொண்டிருந்தானோ அதை யூஸ்லெஸ்ங்கிறாங்க, அது ஒண்ணுக்கு உதவாதுங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க, குதிரை வந்து மலிவாயிரும், மலிவான பிறகு ஒரு காலத்திலையும் அது வந்து விலை உயராது, அதனுடைய மதிப்பு ஏறாது என்று சொன்னார்கள். அதை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதோடு சேர்த்து இன்னொன்னையும் சொன்னாங்க, ரெண்டையும் சேர்த்து நான் அந்த Hadhees வாசிக்கிறேன். என்னன்னு கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் இருக்காங்கல்ல, பெண்கள் பெண்களை கல்யாணம் பண்றதா இருந்தா சும்மாலாம் பண்ண இயலாது. பெண்ணை கல்யாணம் பண்றதா இருந்தா அதுக்கு நம்ம வந்து மகர் கொடுக்கணும், பெரிய தொகையெல்லாம் கொடுக்கணும், காசு நம்ம கொடுத்து தான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும். இப்படித்தான் அவங்க காலத்துல, அங்க மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல இருந்துச்சு, உலகம் முழுசு இருந்துச்சு. பரிசம்னு சொன்னான், இதான் உலகம் பூரா நடைமுறையா இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பெண்கள் இருக்காங்களே இவ்வளவு உயர்வா, அதாவது ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தா அவர் பெரிய கிராக்கி பண்ணிக்கிறார், நான் மாமா பொண்ணு தர மாட்டேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி கௌரவமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்குது. இப்படித்தான் தொடரும்னு தான் நீங்களா இருந்தா நானா இருந்தா நினைக்குவோம். இறை தூதரா இல்லாம சாதாரண மனுஷரா இருந்தா இப்படித்தான் தொடரும்னு நினைக்குவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பெண்கள் இருக்காங்களே ரொம்ப சீப்பா போகும், ஒரு காலம் வரும் ரொம்ப சீப்பா போவாங்க. சீப்பா போயிட்டாங்கன்னு வைங்களேன், சீப்பா போயிட்டா அவ்வளவு அப்படித்தான் இருப்பாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை, பெண்ணையும் கொடுக்கறதுக்கு ரூபா ஆக்குறான். பெண்ணை வந்து கட்டிக்கிறதுக்காக வேண்டி அவன் ரூபா கொடுத்து கட்டுறதுக்கு பதிலா உன் பொண்ணை நான் கட்டிக்கிறதா இருந்தா எனக்கு ஒரு லட்ச ரூபா தர்றியான்னு இது எவ்வளவு சீப்புன்னு பாத்தீங்களா? அதாவது இவர் பொண்ணையும் கட்டிக்கிறவாராம், அவர் கட்டிக்கிறதுக்காக வேண்டி இவருக்கு ரூபா கொடுக்கணுமா, இவர் வந்து கூட்டிட்டு வர்றதுக்காக வேண்டி. அப்ப இது சீப்புலைங்க மகா மட்டமா போச்சு பாத்தீங்களா? பெண்களை வந்து அவ்வளவு மட்டமாக ஒரு நிலைக்கு ஆளாகும், அப்படி ஒரு நிலை உண்டாகும்டாங்களே. இன்னைக்கு ஜமாத்தெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மக்களை வரதட்சணை வாங்குற பாருங்க, முஸ்லீம்ல வாங்குற பாருங்க, அதுக்கு துணையா நிக்கிறோம் பாருங்க. பெண்களை எவ்வளவு கேவலமா ஆக்கிவிட்டோம் பாத்தீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து ஹாக்கிம்ங்கிற நூல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வஹத்தா தகுலுவல் கைலு வன்னிசா, பெண்களுடைய மதிப்பும் உயரும், குதிரையின் மதிப்பும் உயரும். சும்ம தர்ஹசு, பிறகு மட்டமாக ஆகும், இப்ப உயர்ந்துகிட்டே போகும், போய் சும்ம தர்ஹசு, பிறகு ரொம்ப சீப்பாக ஆகிவிடும், குதிரையும் சீப்பாயிரும், பெண்களும் ரொம்ப சீப்பா போயிருவாங்க. பலா தகுலு இலா யோமில் கியாமா, அப்புறம் கியாம நாள் வரைக்கும் அது உயராது, கியாம நாள் வரைக்கும் அதான் நிலைமைன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், குதிரைக்கு மரியாதை இல்லை, பொம்பளைக்கு மரியாதை இல்லை. ஆனா உயர்ந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு அப்படியே மேல வந்துச்சு, அந்தஸ்துக்கு மேல அந்தஸ்து பெண்களுக்கு. அதே மாதிரி குதிரைக்கும் மரியாதைக்கு மேல மரியாதை பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு ஏறி இறங்குது, ஏறுமுகமா இருக்கும்போது இதை சொல்றேன். அதாவது சில விஷயங்கள் இறங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒருத்தன் கடை வச்சிருக்கிறான், அப்படியே வியாபாரம் குறையுது, இப்ப கடைக்கிட்டு நின்று பாக்குறோம், கூட்டமே இல்ல, ஒரு மேப்படியா இறங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி போடலாம். ஒரு கடையில ஏறி போயிட்டு இருக்கு அது பாட்டுக்கு.
அதை வந்து அந்த அதை சொல்ல இயலாது. இவன் இருக்கானா இப்படி போயிட்டு இருக்கல, இப்படி போய் இறங்குவான் பாரு, இப்படி சொல்ல இயலாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் குதிரை மரியாதையா இருக்கு, மரியாதையை நோக்கி அது பெரிய மதிப்புரையை நோக்கி போய் கொண்டு வர இருக்குது. அப்ப சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது நிக்காது, இது விழுந்துரும், கொஞ்ச நாளைக்கு அப்படி ஏறிட்டு இறங்கிரும்ங்கிறாங்க. இப்படிப்பட்ட அதிசயமான முன்னறிவிப்புகளையும் பார்க்கிறோம். அதை விட ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தை பத்தி சொல்றாங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிரதேசம், அவர்கள் வாழ்ந்த பிரதேசம் என்ன பிரதேசம்? அரபு பகுதி, உங்களுக்கு தெரியும். அந்த அரபு பகுதியுடைய நிலைமை என்ன? எல்லாத்திலையும் அது வளமே இல்லாத பகுதி. அதாவது தீண்டத்தகாத, யாருக்கும் தேவையில்லை, யுத்தம் செஞ்சு கூட எவனும் பிடிக்க ஆசைப்பட மாட்டான் அந்த காலத்துல. அந்த மண்ணை அதை வச்சு என்ன பண்றதுங்கிற, ஒரு பயிறு முளைக்குமா, ஒரு பச்சை முளைக்குமா, அது நிலத்தடி நீராவது தோண்டினா தான் கிடைக்குமா? ஒண்ணும் கிடைக்காது. ஒரு பயிரும் இல்ல, பச்சை பாலைவனம்ன்றாங்கல்ல, பாலைவனத்துல போய் எவன் இருப்பான்? ஒருத்தன் இருக்க மாட்டான், சும்மா ஒருத்தன் வாங்க மாட்டான் அந்த காலத்துல. அப்ப பாலைவனமாக இருந்த இப்போதைக்கு பெட்ரோல்லாம் இருக்குங்கிற காண்டி இப்ப போறாங்க, அது ஒரு விஷயம். அன்றைக்கு உள்ள நிலைமையில வந்து வெறுமனே பேரிச்சம்பழம், எந்த வெயிலையும் தாங்கக்கூடிய பேரிச்சம்பழம் உற்பத்தி ஆகும், ஒட்டகம் அது வந்து அந்த ஜீவன் வாழும், மற்றபடி பெரிய அளவுக்குலாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. இதான் அங்க உள்ள ஒரு சொத்து. இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல வந்து ஆறுகள் ஓடும், சோலைகள் வரும், ஜேஜேன்னு வரும், செழிப்பா. யாரா சொல்ல இயலுமா? எதை சொல்லலாம்? ஒரு பக்கத்துல ஆறு ஓடுற ஊரை பார்த்துட்டு அந்த ஊரை பத்தி என்ன செய்யலாம்? அந்த ஊர் இருக்க போற போக்க பார்த்தா எங்கேயோ போயிருப்பான்னு சொல்லலாம். எதை சொல்றாங்க? ஆறும் கிடையாது, அங்க ஏரியும் கிடையாது, குளமும் கிடையாது, குட்டையும் கிடையாது, மரஞ்செடி கொடிகளும் கிடையாது, சோலைகளும் கிடையாது, நிலத்தடியில நீரும் கிடையாது, வெயிலும் தாங்கல, மண்டையை வெடிக்கும். அந்த மாதிரியான ஊர்ல உட்கார்ந்துகிட்டு இது வந்து ரொம்ப செல்வ ரொம்ப செழிசெழிப்பா ஆகும், ரொம்ப பசுமையா மாறும்னு யாராவது சொல்ல இயலுமா? கற்பனை கூட செய்ய முடியாது. இந்த மாதிரி அந்த அரபு பிரதேசம் வந்து அப்படி வரும்னு சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைமை இருந்துச்சுன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கையில தண்ணி எடுக்கிறோம்ல, இது எவ்வளவு இருக்கும், இதுல ஒழு செஞ்சு முடிச்சிருவாங்களாம். உங்களுக்கு முடியுமா? இதுல இதுல எவ்வளவு தண்ணி இருக்கு, இதுல ஒழு செஞ்சு முடிச்சிருவாங்கன்னா தண்ணிக்கு எவ்வளவு தட்டுப்பான்னு பாருங்க, இவ்வளவுதான். இது இது மாதிரி நாலு தடவை அள்ளி போடுறீங்க, அது எவ்வளவு இருக்கு, அதுல குளிப்பாங்களாம். அந்த கால தடவி அழுக்கெல்லாம் போடுறது தடவிக்கிட்டு ஊத்தி விட வேண்டியதுதான். அதான் அழுக்கு போகலாமே தவிர இந்த உஷ்ணம் போக்குறது குளிக்கிறோமா, நம்ம திறந்து விட்டுக்கிட்டு ஒரு டேங்கு காலி ஆக்குறோமே, அது முடியாதுங்க. அங்க என்ன நடக்கும்? நாலு கையில அள்ளி வச்சு அதுல அழுக்கு வாசம் கெட்ட வாசம் இல்லாம போக்குறது, அதுக்கு தான் குளிப்பாங்க. அதான் முடியும். அந்த காலத்துல வந்து அதுதான் சாத்தியப்படும். அந்த மண்ணுல அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இந்த மாதிரி போரிங்கு கீரிங்கெல்லாம் இல்லாத காலத்துல நிலத்தடி போட்டு இருநூறு அடி ஐநூறு அடி போட்டு கூட தூக்குறதுக்கு அந்த சாமான்லாம் கிடையாது. தோன்றுனா கிணறு வர்ற அளவுக்கு வேணா சில சில பகுதிகளில் இருந்துச்சு, ரொம்ப குறைந்த பகுதிகளில். அதனால தண்ணிங்கிறது ஒரு பெரிய பயங்கரமான தட்டுப்பாடு உள்ள பகுதி, தட்டுப்பாடு உள்ள ஒரு பொருளா இருக்கும் பொழுது அந்த மண்ணு வந்து ஒரு வளம் குளிக்கும் என்று எவனாலையும் சொல்ல இயலாது மனுஷனால. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, சஹீஹ் முஸ்லிம்ல நூத்தி ஐம்பத்தி ஏழாவது Hadhees, லா தகூமுஸ்ஸா, கியாமத்து நாள் வரவே வராது. எது வரைக்கும் வராது தெரியுமா? ஹத்தா தஊத அர்துல் அரபி முருஜம் அன்ஹாரா. இந்த அரபு பிரதேசம், இந்த அரபு பாலைவன பிரதேசம் நதிகளும் சோலைகளும் கொண்டதாக மாறாத வரை, செழிப்பாகாத வரை சரி கியாம நாள் உலகம் அழியாது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பாலைவனம் பாலைவனமா இருக்கும், இல்ல சோலையா மாறும், செழித்து வரும்னு சொன்னாங்க. கற்பனை பண்ண, இந்த பாலைவனம் செழிக்குமா? எப்படி செழிக்கும், எப்படி செழிக்கும்ங்கிறேன். கற்பனை பண்ண இயலாது. எவன் சொன்னாலும் இது ஒரு லூசுன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாசனம் இது. அந்த ஊரை போய் இந்த ஆளு செழிப்புங்கிறாரு. என்ன ஆச்சு? கற்பனை செய்ய முடியாத கருப்பு தங்கத்தை எல்லாம் கொடுக்குறான் பாருங்களேன். செழிப்பாக்குறதுக்காக வேண்டி எங்க ஒண்ணுமே வராதுன்னு நினைச்சோமோ அங்க தோன்றுனா கருப்பு தங்கம், பெட்ரோல், அதை கருப்பா வரும். அதை எடுத்து அதை பில்டர் பண்ணி பெட்ரோலு, டீசலு, மண்ணெண்ணெய், தாருன்னு பல வகையான பொருள்களை உலக குருடாயில எல்லாம் உலகத்துக்கு ஏற்றுமதி பண்ணி இன்னைக்கு என்னாச்சு? எல்லாம் ஆடு ஆடு மேய்க்கிறவன்லாம் ரெண்டு கார் வச்சுக்கிறான். மேய்க்கிறது ஆடு, அவளுக்கு ரெண்டு கார் இருக்கும். கையெழுத்து போட தெரியாது, அவளுக்கு ரெண்டு பங்களா இருக்கும். அப்ப அந்த அரபு பிரதேசங்கள் வந்து ரொம்ப சோலைவனமாக செல்வ செழிப்பு மிக்கதாக மாறும்னு சொன்னாங்களே, அந்த பாலைவனத்தை நோக்கித்தான் எல்லாம் போகுது. ஒரு வாட்சி கண்டுபிடிச்சா கூட அரபில இங்கிலீஷ்லயும் தேதி வைக்கிறான். ஜப்பான்காரன் கண்டுபிடிக்கிறான் வாட்சி, டேட்டுக்கு காட்டுற வாட்சி. அதுல பாத்தீங்கன்னா அதுல வந்து ஃப்ரைடே எஃப்ஆர்ஐயும் போட்டிருப்பான், அது ஜும்மாவும் போட்டிருப்பான். அரபிலையும் தேதி அந்த கிழமையை காட்டும், அது வந்து இங்கிலீஷ்லயும் காட்டும். அது என்ன அர்த்தம்? மார்க் அங்க விற்க முடியுமா? எந்த அளவுக்கு செழிப்பாயிடுச்சுன்னு சொன்னா, இத்தனை கோடி மக்கள் ஹிந்தி பேசுறான், இவனை கவனத்துல கொள்ள மாட்டேங்கிறான். எத்தனை கோடி பேர் சீனா பாஷையில பேசுறான், அவனை கவனத்துல கொள்ள மாட்டேங்கிறான். யார கவனத்துல கொள்றான்? இந்த அரபுல விண்டோஸ் அரபில போடு, கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் ஆட்டி அரபில போடு, பேஜ் மேக்கர் அரபில போடு, எல்லாம் இந்த எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அரபி, அரபிக்குன்னே தயாரிக்கிறான், அரபு நாட்டுக்குன்னே தயாரிக்கிறான். அரபிகளை வச்சு விளம்பரம் பண்றான். காரா காரா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. என்ன அது காரணம்? செழிப்பு. இந்த செழிப்பை அந்த அளவுக்கு உலகம் எல்லாம் அதை நோக்கி ஓடுது. செழிப்பு அது மார்க்கெட் பண்றதுக்காக வேண்டி. நம்ம நாட்டுல நூறு கோடி பேர்கிட்ட விற்கிற சாமான அங்க உள்ள ஆறு கோடி பேர்ட்ட வித்துட்டு வந்துடுறாங்க. அதை தாண்டி நூறு கோடி பேர்கிட்ட கொண்டாந்து விட்டாலும் விற்காது. இதை விட அதிகமான மார்க்கெட் எங்க இருக்கும்னா ஆறு கோடி பேர்கிட்ட வந்து வித்துட்டு போயிடுறான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு, இது எப்படிங்க சொல்ல முடியும்? இது எப்படி இது இதை கணிச்சு சொல்றதா? இது இதை ஆராய்ச்சி பண்ணி சொல்றதா? அதற்கான அறிகுறியாவது இருந்துச்சா? மண்ணுக்கு கீழே பெட்ரோல் இருக்குங்கிற அறிவெல்லாம் ரசூலுல்லாவுக்கு இருந்துச்சா? இல்ல. அப்ப எப்படி நீங்க இதை யோசிக்கணும்? இது வந்து கண்டிப்பா ஒரு இறை தூர்தம் தான். இது என்ன நடக்காதுன்னு சொன்னாருன்னு நான் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சொன்னா இவன் கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க மாட்டான். இன்னைக்கு என்னடா எப்படி என்ன மாறி போச்சு இன்னைக்கு அரபுகள்லாம். ஒவ்வொருத்தன் ஒரு பஞ்சாயத்து போட ஊரை வச்சுக்கிட்டு நாடுங்கிறான். அதுல கோடிக்கணக்கான ரூபாய் இருக்குது. அந்த ரூபாய்க்கு நம்ம நாட்டு ரூபாயை விட நூத்தி ரூபா நூத்தி ஐம்பது ரூபா மதிப்புங்கிறான், இருநூறு ரூபா மதிப்புங்கிறான். அது நாடு என்னடான்னு பார்த்தா நம்ம பஞ்சாயத்து போடுதான். ஒரு பஞ்சாயத்து போடுதான் அவளுக்கு ஒரு நாடு. அவனுடைய கரன்சிக்குள்ள மதிப்பு பாத்தீங்கன்னா இப்ப எப்படி போயிட்டு இருக்கு. இந்த அருளுல் அரபுண்டாங்க, அரபு மண்ணுண்டாங்க. இந்த அரபு மண்ணு முழுசும் அப்படி இருக்குது. ஒரு சவுதி மட்டும் இல்ல. சவுதி எப்படி ஆயிரம் கூட சொல்லல.
அர்துல் அரபுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபு மண்ணு அப்படி ஆகும். மொத்த அரபு ஈராக்லையும் அந்த மண்ணு இங்க போட்டு நெருக்கடி கொடுக்கறதுனால வேண்டாம், ஈராக்ல அப்படி இல்லாம இருக்கலாம். இப்போ அங்க உற்பத்தி ஆகிட்டு தான் இருக்குது. ஆனா விற்க தடை இருக்குது, அதனால தான் தவிர அந்த வளம் இல்லாம இல்லை. அப்ப அரபு மண்ணுல எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அந்த அளவுக்கு செல்வம் செழிப்பாகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதை நம்ம கண்ணு முன்னாடி நிறைவேறுகிற காட்சியை பார்க்கிறோம். இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு. இது இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த